வணக்கம். தற்போது மலர் மருத்துவத்தில் கார்ஸ் என்ற மருந்தை பற்றி பார்ப்போம். இந்த மருந்தானது எல்லோருக்கும் நடக்கும் ஒரு காரியம் நமக்கு நடக்கவில்லை என்பது சாதாரணமாக எதிர்பார்ப்பது, இது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்துடனே இருப்பது, எதிர்பார்ப்பது, டவுட்டு டவுட்டோடே இருப்பது, அது தவிர ஹோப்பில்லாமல் இருப்பது, இது நமக்கு நடக்காது என்று நினைப்பது. அது எப்படிப்பட்ட விஷயமாக இருக்க வேண்டும் என்றால், எல்லோருக்கும் நடக்கக்கூடிய காரியம் நமக்கு நடக்கவில்லை. எல்லோருக்கும் ஈஸியாக டிக்கெட் கிடைக்கிறது அந்த சினிமாவுக்கு, நமக்கு கிடைக்கவில்லை. எல்லோரும் ஈஸியாக அந்த ஊருக்கு போய் தரிசனம் செய்கிறார்கள் கோயிலுக்கு, நம்ம போகவில்லை. இப்படி எல்லோருக்கும் நடக்கக்கூடிய சாதாரணமான விஷயங்கள் கூட நமக்கு நடக்கவில்லை என்ற நிலைமை இருக்கும்போது அதை சரி செய்வதற்கு மலர் மருந்துகள் இருக்கிறது. இந்த தெய்வீக மலர் மருந்து என்ன செய்யும் என்றால், அது நாம் உபயோகப்படுத்தும் போது அந்த சாதாரணமான எல்லாருக்கும் நடக்க வேண்டிய ஒரு சாதாரணமான விஷயங்கள் கூட நமக்கு நடக்காமல் இருப்பதை தடுத்து மாற்றி நமக்கு அந்த காரியத்தை நடத்தி வெற்றிகரமாக முடித்து தரும். அது எப்படி என்றால், சாதாரணமாக எல்லோருக்கும் சம்பளம் சரியான தேதியில் கிடைக்கிறது, நமக்கு மட்டும் கிடைக்கவில்லை. எல்லோருக்கும் ஒரு பொருள் ஈஸியாக அந்த கடையில் போனால் கிடைக்கிறது, நம்ம போகும்போது இல்லை என்று சொல்கிறான். பல கடைகள் அலைய வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில் இப்படிப்பட்ட நிலைமைகளில் உடனே நாம் தேடி கண்டுபிடிப்பதற்கு, சரியான கடைக்கு செல்வதற்கு, சரியானபடி பாதை கிடைப்பதற்கு என்று மருந்து இருக்கிறது. அது நம்மை ஊக்குவித்து நம்மை சரியான பாதையில் அழைத்து சென்று நமக்கு வேண்டியவற்றை வாங்கி கொடுத்து விடும், நடத்தி கொடுத்து விடும். நம்மையே திறமைசாலியாக ஆக்கி நம்மை தகுதி உள்ளவராக ஆக்கி நமக்கு அதை நடத்தி வைக்கும். இப்படி எல்லோரும் நடக்க வேண்டியது நமக்கு நடக்கவில்லை என்றோ அல்லது ஹோப்பை விட்டுவிட்டோம், இந்த சர்டிஃபிகேட் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நாம் படித்து முடிப்போமா இல்லையா என்கின்ற சந்தேகமும் பயமும் வந்துவிட்டது, குழப்பம் வந்துவிட்டது, ஹோப் இல்லை, நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இல்லாமல் போவதற்கு என்று மருந்து இருக்கிறது. இந்த விஷயத்தில் நம் நம்பிக்கையை இழந்து விட்டால் அந்த நம்பிக்கையை நமக்கு மீட்டுத்தர, உற்சாகத்தை நமக்கு உண்டு பண்ண மருந்து இருக்கிறது. அந்த தெய்வீக மலர் மருந்து என்ன செய்யும் என்றால், அந்த லிக்விடை வெறும் தண்ணீர் போல் இருக்கும், வாட்டர் போல் இருக்கக்கூடிய லிக்விடை உடம்பில் நாலு சொட்டு போட்டுக்கிட்டால் போதும். எது எந்த இடத்துல வேணுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். கையிலோ காலிலோ கழுத்திலோ போட்டுக்கொண்டால், தினம் மூன்று வேளை போட்டுக்கொண்டால் அந்த நடக்காமல் நின்று போயிருக்கும் காரியம் நமக்கு நடக்கும், உறுதியாக நடக்கும் என்பது நம்பலாம். அது கார்ஸ் என்ற மருந்தை நான் ஏற்கனவே சொன்னேன். இதை பற்றி விலாவாரியாக எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தலாம் அல்லது எப்படி வாங்கலாம் என்பது பற்றி விளக்கமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.